வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான, ஒருவேளை கொஞ்சம் சவாலான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம கையில இருக்கிறது அவதூத கீதை, அதோட 7ஆம் அத்தியாயம். இது ஒரு ஞானியோட நேரடி அனுபவ வார்த்தைகள். நம்ம வழக்கமா யோசிக்கிற மாதிரி இல்லாம அதையும் தாண்டி போற விஷயங்கள். சரி, இந்த பயணத்தோட நோக்கம் என்ன? அவதூதர்னு சொல்றாங்களே, அதாவது முழுசா விடுதலை அடைஞ்ச ஒரு ஆன்மா, அதோட நிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் உத்து பார்க்கறது. நாம நிறைய பேரு விடுதலை, ஞானம்னு பேசுறோம். ஆனா இந்த பழைய வரிகள் சொல்ற அந்த உச்சகட்ட சுதந்திரம், அதோட உண்மையான அர்த்தம் என்ன? அதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்க போறோம். சரிதானே? உள்ள போலாமா?
நிச்சயமா போகலாம். இந்த அத்தியாயம் உண்மையிலேயே ஒரு தனித்துவமான பார்வைன்னு சொல்லலாம். நாம பொதுவா ஆன்மீகம்னாலே சில பயிற்சிகள் இருக்கும், சில ஒழுக்க விதிகள் இருக்கும், சில இலக்குகள் இருக்கும்னு நினைப்போம் இல்லையா?
ஆமா.
ஆனா இது அந்த எல்லைகள் எல்லாத்தையும் தாண்டி போன ஒரு நிலை. அதை அடைஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிறத விவரிக்குது.
இதுல முதல் வரியே கொஞ்சம் நம்மள நிறுத்தி யோசிக்க வைக்குது. தெருவுல எரிஞ்ச கந்தல் துணியை உடுத்துட்டு இருக்கார். புண்ணியம் பாவம்னு எந்த வேறுபாடும் பார்க்காத வழியில போறார். யாருமே இல்லாத தனி இடத்துல வசிக்கிறார்னு அப்படி சொல்லுது.
இது வெளிப்படையா பார்த்தா கொஞ்சம் விசித்திரமா, ஏன் ஒரு மாதிரி சமூகத்துக்கு எதிரா கூட தோணலாமே. இது எப்படி புரிஞ்சிக்கிறது?
கரெக்ட், நல்ல கேள்வி இது. மேலோட்டமா பார்த்தா அப்படி தோணுறதுல ஆச்சரியம் இல்ல. ஆனா இது உண்மையில எதை குறிக்குதுன்னா, இந்த உலக நியதிகள் இருக்கு இல்லையா, சமூகம் நம்ம மேல வைக்கிற எதிர்பார்ப்புகள், எது நல்லது எது கெட்டதுன்னு நாமளே போடுற கணக்குகள், இது எல்லாத்துல இருந்து முழுசா விடுபட்ட ஒரு நிலை அது.
ஓ, அப்படியா? ஆமா, அவர் அந்த தூய்மையான எல்லையற்ற பிரம்மத்தோட ஆனந்தத்துல மூழ்கி இருக்கார். அதனால இந்த வெளியடையாளங்கள், இந்த சமூக விதிகள், புண்ணிய பாவ கணக்குகள், இது எதுவுமே அவருக்கு ஒரு பொருட்டே இல்ல.
சரி.
அவர் வசிக்கிற அந்த யாரும் இல்லாத இடம் என்கிறது ஒருவேளை நிஜமான காடா இருக்கலாம், இல்லைன்னா மனதளவுல இந்த உலக சிந்தனைகளே இல்லாத ஒரு தனிமை நிலை அப்படியும் இருக்கலாம். முக்கியம் என்னன்னா அவர் இந்த உலக சார்புகள்ல இருந்து விடுபட்டிருக்கார்.
ஓகே, புற அடையாளங்கள் முக்கியம் இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஆனா அடுத்த வரியில ஒரு சுவாரஸ்யமான ஒரு மாதிரி முரண்பாடு மாதிரி தோணுது. அவரோட அடையாளங்கள் சில சமயம் தெரியலாம், சில சமயம் தெரியாமலும் போகலான்னு சொல்றாங்க. ஆனா அவர் சரி தவறுக்கு அப்பாற்பட்டவர்னாலும் முற்றிலும் நேர்மையானவர், தூய்மையானவர்னு சொல்லுது. இது எப்படி சரி தவறுக்கே அப்பாற்பட்ட ஒருவர் எப்படி 100% நேர்மையா இருக்க முடியும்? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, இது ஒரு அருமையான கேள்வி. இங்கதான் நாம கொஞ்சம் கவனிக்கணும். அவரோட நிலை இருக்கு இல்லையா, அத நாம வழக்கமா ஒருத்தரை எடை போடுற மாதிரி அவங்க என்ன ட்ரெஸ் போடுறாங்க, என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்கங்கறத வச்சோ, இல்ல சமூகத்தோட சரி தவறு லிஸ்ட் வச்சோ மதிப்பிடவே முடியாது.
சரி.
அது அவரோட உள்ளார்ந்த தூய்மையோட வெளிப்பாடு. சரி தவறுன்னு நாம சொல்றது பெரும்பாலும் சமூகத்தாலேயோ அல்லது காலத்தாலேயோ வரையறுக்கப்பட்டது.
ஆமா.
அவரும் அந்த வரையறைகள் எல்லாம் கடந்த நிலையில இருக்கார். ஆனா அவரோட அடிப்படை இயல்பே களங்கம் இல்லாதது, தூய்மையானது. அதனால அவர் இயல்பாவே எந்த முயற்சியும் இல்லாமலேயே நேர்மையா இருக்கார். அது அவரோட சுபாவம்.
ஓ, இயல்பாவேவா?
ஆமா. அப்படிப்பட்ட ஒரு ஞானிக்கு நம்மோட இந்த உலக ரீதியான வாதங்கள் விவாதங்கள் எல்லாம் எப்படி பொருந்தும் சொல்லுங்க? அவர் ஆசை வெறுப்புங்கிற கட்டுகள்ல இருந்து முழுசா விடுபட்டவர். உடல் சுத்தமா இருக்கா, சமூக சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்றாராங்கிறதெல்லாம் தாண்டி அவர் அந்த பரம்பொருளோட ஒன்றி நிலைச்சிருக்கார்.
இன்னும் ஆழமா போனா நாலாவது வரியில சொல்றது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. அவருக்கு உடம்பு இருக்கா இல்லையாங்கிற சிந்தனையே இல்லையாம். பற்று இருக்கா இல்லையாங்கிற எண்ணமும் இல்லையாம். அவரே அந்த நிர்மலமான, அசைவற்ற, எல்லையற்ற ஆகாயம் போன்ற உண்மைன்னு சொல்லுது. எனக்கு உடம்பு இருக்குங்கிற உணர்வே இல்லாம இருக்கிறது. இத நம்மால கற்பனை செஞ்சு பார்க்கவே முடியலையே.
உண்மைதான். நம்ம அனுபவத்துக்கு இது ரொம்பவே அந்நியமா தோணலாம். அந்த நிலையில நான், என்னோட உடம்பு, என்னோட எண்ணங்கள்ங்கிற அந்த தனிப்பட்ட அகங்காரம், அந்த செல்ஃப் கான்ஷியஸ்னஸ்னு சொல்றோமே, அது முழுமையா மறைஞ்சிடுது.
அப்படியா?
ஆமா, அவர் அந்த எல்லையற்ற உண்மையோட இரண்டர கலந்துடுறாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, எங்கும் நிறைந்திருக்கிற ஆகாயத்தை எப்படி ஒரு தனி பொருளா பார்க்கவோ அறியவோ முடியும்?
முடியாது.
அதுக்கு உருவம் இருக்கா இல்லையான்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த மாதிரி தான் இதுவும். இது அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறத விட நேரடியா அனுபவிக்கிற ஒரு நிலை. பிரம்மம்னு இங்க சொல்றது அந்த அடிப்படையான மாறாத எங்கும் நிறைந்திருக்கிற பேருண்மை. அது ஆகாயம் மாதிரி எல்லாத்தையும் தனக்குள்ள வச்சிருக்கு, ஆனா எதனாலையும் பாதிக்கப்படாம இருக்கு. அந்த மாதிரி ஒரு கருத்து இது.
நீங்க சொல்றது தத்துவ ரீதியா புரியுது. பிரம்மம்ங்கிறது எங்கும் நிறைந்த தூய்மையான களங்கமற்ற ஆகாயம் மாதிரி ஒண்ணுன்னா அதுல எப்படி பிரிவு, பிணைப்பு, விடுதலைன்னு வேறுபாடுகள் இருக்க முடியும்?
கரெக்ட். இது நாம உலகத்தை பாக்குற அடிப்படையே கேள்வி கேக்குது இல்லையா? நாம எப்போதுமே இரண்டெண்டா தானே பாக்குறோம். நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், நட்பு பகை, கட்டு விடுதலைன்னு எல்லாத்தையும் பிரிச்சு பாக்குறோமே நாம. மிகச் சரியா சொன்னீங்க. அந்த அடிப்படை உண்மை, அந்த பிரம்மம் எல்லாத்துலயும் சமமா ஒரே மாதிரி பரவி இருக்கும்போது அங்க எப்படி சிலது சேருது, சிலது பிரியுது, எதுக்கு வலிமை எதுக்கு பலவீனம்னு வேறுபாடு பார்க்க முடியும்?
ம்.
அதெல்லாம் நம்ம மனசோட கற்பனைகள், இல்லனா இந்த உலக வாழ்க்கையோட வரையறைகள் தான். அந்த அடிப்படை உண்மையில இந்த வேறுபாடுகளுக்கெல்லாம் இடமே இல்ல. அதே மாதிரிதான் நட்பு, பகை, சந்தோஷம், துக்கம் போன்ற உணர்வு ரீதியான இருமைகளுக்கும் அந்த நிலையில இடம் இல்ல.
எல்லாமே அந்த ஒரே உண்மையோட வெவ்வேறு தோற்றங்கள் தான். அங்க விருப்பு வெறுப்புங்கிற பேச்சுக்கே இடமில்ல.
இதோ அடுத்தது இன்னொரு வியப்பான கருத்து வருது பாருங்க. அவர் யோக விதிகளை கடைபிடிக்கலாம், இல்லை கடைபிடிக்காமலும் இருக்கலாம். ஆனாலும் அவர் ஒரு யோகியாம்.
ஆமா.
அதே போல உடைமைகள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனாலும் அவர் போகி, அதாவது அனுபவிப்பவர்னு சொல்லுது. அவர் அமைதியா மெதுவா இயங்கி தன்னோட தூய மனசுலேருந்து வர்ற இயல்பான ஆனந்தத்தை அனுபவிக்கிறார்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? யோக விதிகளை பின்பற்றாம எப்படி யோகியா இருக்க முடியும்? அப்புறம் போகினா உலக இன்பங்களை அனுபவிக்கிறவர் தானே நம்ம பொதுவா நினைக்கிறோம்.
கரெக்ட். இங்க யோகி போகிங்கிற வார்த்தைகளை நம்ம வழக்கமா புரிஞ்சுக்கிற அர்த்தத்திலிருந்து கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கணும். யோகத்தோட நோக்கம் என்ன? மனச ஒருமுகப்படுத்தி இந்த உலகியல் எண்ணங்களை கடந்து அந்த உயர்ந்த பிரம்ம நிலையை அடையிறது தானே.
ஆமா.
ஆனா அவரும் இயல்பாவே அந்த நிலையில தான் இருக்கார். அதனால அந்த நிலையை அடையறதுக்கான பயிற்சிகளோ விதிகளோ அவருக்கு தேவைப்படலாம், இல்ல தேவைப்படாமலும் போகலாம். அது அவரோட இயல்பு, அவரோட நிலை.
ஓஹோ.
அது வெளிப்புற செயல்களை சார்ந்ததில்ல. போகிங்கிறது இங்க உலகப் பொருள்களை அனுபவிக்கிறவருங்கிற அர்த்தத்துல வரல.
அப்போ
மாறாக தன்னுள்ளேயே இருக்கிற அந்த எல்லையற்ற இயல்பான பேரானந்தத்தை எந்த வெளிப்பொருள் துணையும் இல்லாமலேயே அனுபவிக்கிறவருங்கிற அர்த்தத்துல வருது. அவர் ஆனந்தத்தை தேடி போகல, அவரே ஆனந்தமா இருக்கார்.
சரி சரி.
அதனாலதான் அடுத்த வரியில கேக்குது, அறிவு அறியாமை, இருமை ஒருமைங்கிற இந்த இரட்டை நிலைகளையெல்லாம் கடந்து இயல்பாகவே தூய்மையான ஆனந்தத்துல இருக்கிறவருக்கு யோக பயிற்சிகள் எதுக்கு அப்படின்னு.
அப்போ அந்த பிரம்ம நிலையை அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் நாம இங்க முக்கியம்னு நினைக்கிற பல விஷயங்கள் அர்த்தமில்லாம போயிடுமா?
ஏன்னா 11ஆம் வரியில பிரம்மம் வந்து முழுமை பகுதிங்கிற பாகுபாட்டுக்கு அப்பாற்பட்டது, பற்றுதல் பற்றின்மை இரண்டையும் கடந்தது, ஆகாயம் மாதிரி சுருங்குறதோ விரியிறதோ இல்லைன்னு சொல்லுது.
ஆமா. அப்படிப்பட்ட பிரம்மத்தோட அவதூதர் ஒன்றி போயிட்டதால அவரும் அப்படிதானே எல்லாத்தையும் துறந்து பிரம்மத்தோட ஐக்கியமாகி தத்துவங்களை எல்லாம் கடந்து அவர் முழு சுதந்திரமா இருக்கார். அப்படிப்பட்டவருக்கு வாழ்வு மரணம் எப்படி பொருந்தும்? அவர் தியானம் செஞ்சாலும் செய்யலேன்னாலும் என்ன வித்தியாசம்?
கரெக்ட்.
இது ஒரு விதத்துல நாம பண்ற முயற்சிகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நிலை வரைக்கும் தான். அத கடந்த பின்னாடி அதெல்லாம் தேவையில்லையோன்னு தோண வைக்குது.
ஆமா, அந்த நிலைய அடைஞ்ச பிறகு இந்த உலகியல் சார்ந்த வாழ்க்கை, மரணம், அது சம்பந்தமான பயங்கள் அல்லது அதை அடைய நாம செய்யற முயற்சிகள், பயிற்சிகள் எல்லாமே வந்து அர்த்தமற்றதாகிடுது. ஏன்னா இந்த முழு உலகமுமே ஒரு காணல் நீர் மாதிரி ஒரு மாயத்தோற்றம் தான் ஒரு மிக முக்கியமான கருத்து இங்க அழுத்தமா சொல்லப்படுது.
ஆமா, காணல் நீர்.
நிலையற்ற இந்த தோற்றங்களுக்கு பின்னாடி பிளவுபடாத, உருவமற்ற, மேலான பேரின்பமான அந்த சிவம், அதாவது அந்த மங்களகரமான அழிவற்ற பேருண்மை, அது மட்டும்தான் நிஜமா இருக்கு. இந்த உலக தோற்றங்கள் எல்லாம் தோன்றி மறையும். ஆனா அந்த அடிப்படை உண்மை மட்டும்தான் நிரந்தரமானதுங்கிறத இது உணர்த்துது.
சரி.
நீங்க கேட்டீங்களே நம்ம முயற்சிகள் அர்த்தமற்றதான்னு, அப்படி இல்ல.
அந்த நிலையை அடையற வரைக்கும் முயற்சிகள் தேவைதான். ஆனா அடைந்த பிறகு அந்த முயற்சிகளும் அந்த நிலையில கரைஞ்சிடுது.
ஓகே, அடுத்த வரி ரொம்ப நேரடியா நம்மள பார்த்து கேக்குற மாதிரி இருக்கு. நாங்கள், அதாவது அவதூதர்கள், அறம், பொருள், இன்பம், வீடு இந்த 4 புருஷார்த்தங்கள்னு சொல்றாங்களே, அதுல எதையுமே விரும்புறதில்ல. அப்படி இருக்கும்போது எங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ற அறிஞர்கள் எப்படி எங்களுக்கு பற்றுதல் இருக்கணும், பற்றின்மை இருக்கணும் கற்பனை செஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேக்குது.
ஆமா, இது நம்மோட புரிதலோட போதாமைய சுட்டி காட்டுற மாதிரி இருக்கு இல்லையா? நாம நம்ம அளவுகோல்களை வச்சு அவங்கள எடை போட முயற்சி பண்றோம். ஆனா அவங்க அந்த அளவுகோல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்கன்னு சொல்றாங்க.
மிகச்சரி. இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. நாம நம்ம அறிவை வச்சு, நம்ம அனுபவங்களை வச்சு, நம்ம எதிர்பார்ப்புகளை வச்சு தான் எல்லாத்தையும் பாக்குறோம், புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்.
ஆமா.
ஆனா அவதூதரோட நிலை நம்ம அறிவோட எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. புருஷார்த்தங்கள்ங்கிறது மனுஷன் வாழ்க்கையில அடைய வேண்டியதா கருதப்படுற 4 இலக்குகள்: தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம்.
சரி.
அவதூதர்களோ இந்த நான்கையுமே நாங்க விரும்பலன்னு சொல்லும்போது அதுக்குள்ள இருக்கிற பற்று, பற்றின்மைங்கிற இருமைக்குள்ள அவங்கள எப்படி அடக்க முடியும்னு கேக்குறாங்க. அவங்க நிலையே இந்த உலகியல் இலக்குகளை கடந்தது. கடைசியா 15வது வரியில இந்த அத்தியாயம் எப்படி முடியுதுன்னா, இந்த மேலான உண்மைய வெறும் அறிவால புத்தியால முழுசா புரிஞ்சுக்க முடியாது. அவதூதர் தியானம் மூலமா தன்னோட மனச தூய்மைப்படுத்திக்கிட்டு அந்த எல்லையற்ற ஆனந்தத்துல மூழ்கின பிறகு அந்த அனுபவத்திலிருந்து அந்த பிரம்மத்தை பத்தி இயல்பா தன்னிச்சையா பாடியிருக்காருன்னு சொல்லுது.
ஓ, பாடியிருக்காரா?
ஆமா, இது வெறும் இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, இது ஒரு டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு நேரடி அனுபவ நிலை. வார்த்தைகளால முழுசா விளக்க முடியாத ஒன்ற அனுபவத்தோட மொழியில பாட்டா வெளிப்படுத்துறார் அவரு.
ஆக இந்த அவதூத கீதையின் 7ஆம் அத்தியாயம் நம்மோட அன்றாட சிந்தனை எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு முழுமையான ஒரு தீவிரமான விடுதலை நிலையே படம் பிடிச்சு காட்டுது.
ஆமா.
பற்றின்மை, நல்லது கெட்டதுங்கிற இருமை நிலைகளை கடந்து போறது, இந்த உலகத்தையே ஒரு தோற்றமா பாக்குறது, எந்த வெளிப்புற சூழ்நிலையும் சார்ந்து இல்லாம இயல்பா உள்ளுக்குள்ளேயே ஆனந்தமா இருக்கிறது, இதெல்லாம் தான் இங்க மைய கருத்துக்களா இருக்கு. இது உடனே சுலபமா புரிஞ்சுக்கக்கூடியது இல்லதான். ஆனா ஆழமா சிந்திக்க தூண்டுற பல விஷயங்கள் நிச்சயமா அதுல இருக்கு.
ஆமா, இது மனிதன் அடைய சாத்தியமான ஒரு உச்சகட்ட ஆன்மீக நிலைய காட்டுது. இது வெறும் தத்துவம் பேசுறதோ விவாதிக்கிறதோ இல்ல, இது ஒரு ஆழ்ந்த அனுபவ நிலை.
சரிதான்.
உண்மையான விடுதலைங்கிறது நம்ம என்ன செய்யறோம், என்ன விதிகளை பின்பற்றுறோங்கிறத சார்ந்ததில்ல. அது முழுக்க முழுக்க நம்ம அகத்தில, நம்ம மனநிலையில ஏற்படுற ஒரு மாற்றங்கிறது தான் இங்க இருக்கிற மிக முக்கியமான செய்தி. ஒருத்தரோட வெளித்தோட்டத்தை வச்சோ அவங்க செயல்களை வச்சோ அவங்கள இட போட முடியாதுன்னோ, உண்மையான நிலைங்கிறது அவங்களோட உள்ளார்ந்த தூய்மையையும் அந்த எல்லையற்ற உண்மையோட அவங்க எந்த அளவுக்கு ஒன்றி போயிருக்காங்கங்கிறதையும் பொறுத்ததுன்னு இது வலியுறுத்துது.
இந்த அலசலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த அவதூதர் விவரிக்கிற நிலை எந்த சமுதாய கட்டுப்பாடுகளும் இல்லாம, பற்றுதல் இல்லாம, நல்லது கெட்டதுக்கு அப்பாற்பட்டு தன்னுள்ளேயே ஆனந்தமா இருக்கிறது. இது இன்றைய வேகமான, சிக்கலான நவீன வாழ்க்கைக்கு எந்த வகையில பொருத்தமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எல்லாத்துல இருந்தும் இப்படி முழுசா விடுபட்டு இருக்கிறதுங்கிறது நடைமுறை வாழ்க்கைக்கு சாத்தியமா, இல்ல அது ஒரு அடைய முடியாத இலட்சியம்தானா? இந்த பண்டைய ஞானம் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கோ இல்ல நீங்க வாழ்க்கையில எதை தேடிட்டு இருக்கீங்களோ அந்த தேடலுக்கோ ஏதாவது புதிய புரிதல்களை, புதிய பார்வைகளை கொடுக்க முடியுமா? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட சேர்ந்து பயணிச்சதுக்கு மிக்க நன்றி.